சொந்தங்கள் யாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தகவல் அறியும் உரிமை சட்டத்தை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் இரண்டாம் மேல்முறையீடு, அதாவது தகவல் ஆணையத்திற்கு நாம் சென்ற பிற்பாடு தகவல் ஆணையம் நமக்கிட்ட அந்த வழக்கை விசாரிக்கும் போது நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், நாம் என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் நம்ம சொல்ல போகிறோம். பொதுவாகவே தகவல் அறியும் உரிமை சட்டத்தை பயன்படுத்துகிற உறவுகளுக்கு இந்த விஷயங்கள் தெரிந்திருக்க வேண்டும். அப்படி இல்லை அப்படின்னா நாம் சில தடுமாற்றங்களை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கும். முதல் முதல்ல தகவல் ஆணையத்துக்கு போகிற உறவுகளுக்கு இந்த வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். கடைசி வரைக்கும் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு இது புரிய வரும். இப்போ தான் முத முதல்ல நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் subscribe பண்ணி நீங்கள் நம்ம சேனலை பின்பற்றுங்க. நிறைய சமூக விழிப்புணர்வுகளை இந்த சமூகத்திற்கு நாம் கொடுக்க வேண்டும் என்று நீங்கள் நினைத்தால் இது போன்ற காணொலிகளை பகிர மறக்காதீர்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாகவே நாம் தகவல் அறியும் உரிமைச் சட்டத்தை பயன்படுத்தும் போது பிரிவு ஆ தகவல் அறியும் உரிமைச் சட்டம் ரெண்டாயிரத்தி அஞ்சு பிரிவு ஆறு ஒன்று ஏழு ஒன்றின் கீழே நம்ம முதல் மனுவை நாம் அனுப்புகிறோம். முப்பது நாட்களுக்குள் நாம் நமக்கு வந்து பொது தகவல் அலுவலர் பதில் தர மறுக்கிறார், மறுத்து விட்டார் அப்படின்னு சொன்னால் நாம் அதை எதிர்த்து நாம் மேல்முறையீடு போகிறோம். பிரிவு பத்தொம்போது ஒன்றின் கீழ் நாம் முதல் மேல்முறையீடு போகிறோம். பதில் தர மறுத்து விட்டார், நாட்கள் கடந்து விட்டது அப்படின்னா அடுத்து தொண்ணூறு நாட்கள் தொண்ணூறு நாட்களுக்குள்ளே நாம் இரண்டாம் மேல்முறையீடு போகிறோம். இப்போ தகவல் ஆணையம் போயாச்சு. இப்போ நமக்கு பொது தகவல் அலுவலரும் மேல்முறையீட்டு அலுவலரும் பதில் தரலை. இப்போ தகவல் ஆணையத்தை அதை சொல்கிறோம், எங்களுக்கு நான் விண்ணப்பிச்சேன், எனக்கு வந்து உங்கள் சரியான காலத்துக்குள்ளே பதில் தரலை, ஸோ இல்லை பதில் தந்தது தவறாக தந்திருக்கிறாங்க, எனக்கு அதில் உடன்பாடு இல்லை, சரியான தகவலை தர சொல்லுங்கள், இல்லை இது வரைக்கும் அவங்க பதிலே தரலை, பதிலை தர சொல்லுங்கள். ஸோ இந்த மாதிரி நம்ம தகவல் ஆணையத்துக்கு போகும்போது தகவல் ஆணையர் நம்ம கூப்பிட்டு விசாரிக்கிறாங்கன்னு வச்சுக்கோ. இப்போ கொரோனா டைம், கொரோனா டயத்தில் என்ன பண்ணுறாங்கன்னா செல்ஃபோன் மூலம் தான் என்ன பண்ணுறாங்கன்னா வழக்கு விசாரணை பண்ணுறாங்க. இப்போ அப்படி பண்ணும்போது நாம் என்னெல்லாம் இப்போ நேரடியாக போகும்போது நம்ம என்னெல்லாம் எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு என்றைக்குமே நம்ம தகவல் அறியும் உரிமை சட்டத்தை நாம் பயன்படுத்தும் போது நாம் முதல் முதல்ல பயன்படுத்துகிறவர்களாக இருந்தாலும் சரி தான், இல்லை நம்ம நெடுங்காலமாக பயன்படுத்துகிறதா இருந்தாலும் சரி தான், நம்ம தெரிஞ்சு கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, தகவல் அறியும் உரிமை சட்டம் முதல் மனுவை நாம் அனுப்பும்போது அந்த மனுவை ஒரு பிரதி எடுத்து நாம் வைத்துக்கொள்ள வேண்டும். வித் நம்ம அக்னாலஜ்மெண்ட் கார்டு வைத்து நம்ம அனுப்புகிறோமா, அந்த அக்னாலஜ்மெண்ட் கார்டு வந்தோடனே அந்த முதல் மனுவோ அந்த நகலோடு சேர்த்து பின் பண்ணி இந்த மாதிரி வச்சிடணும். செகண்ட் அதர் ஒன், இப்போ நம்மளுக்கு சரியான பதில் அவங்க தரலை அப்படிங்கிற பட்சத்தில், இல்லை பதிலை வந்து வேறு மாதிரி கொடுத்துருக்காங்க அப்படின்னாலும் அதையும் இதோட சேர்த்து பின் பண்ணி வச்சிடணும். ரெண்டாவது, அந்த பதில் எனக்கு திருப்தி இல்லை, பதில் தரலை அப்படின்னா நம்ம மேல்முறை போகிறோம் இல்லையா, அந்த மேல்முறை மனுவையும் ஒரு பிரதி எடுத்து நம்ம என்ன செய்யணுமா இதோட ஜாயின் பண்ணி நம்ம வச்சுக்கணும். வித் அக்னாலஜ்மெண்ட் நம்ம வச்சு அனுப்பும்போது அவங்க திருப்பி அனுப்புகிற அந்த அக்னாலஜ்மெண்ட்டையும் நம்ம இதில் சேர்த்து வச்சுக்கணும். அதுக்கப்புறம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து மேல்முறையீட்டு அலுவலர் நம்மளுக்கு பதில் தர்றாரோ தந்தாருன்னா ஸோ அந்த பதிலில் திருப்தி இல்லைனா கூட அந்த பதிலை நம்ம இதில் இணைச்சி வச்சுக்கலாம். அப்படி பதில் தரலை அப்படின்னா கூட நாம் இதை அப்படியே ரெடி பண்ணி நம்ம வச்சுக்கணும். மூன்றாவது நம்ம என்னென்னா, தகவல் ஆணையத்திற்கு நாம் அனுப்புகிற பத்தொம்பது மூன்றின் கீழ் அந்த தகவல் ஆணையத்துக்கு அனுப்புகிற மனு, ஸோ அதோட நகலும் அதோட அக்னாலஜ்மெண்ட் கார்டும் நம்ம எடுத்து வச்சுக்கொள்ள வேண்டியது அவசியமாக இருக்குது. இப்போ தகவல் ஆணையர் வந்து நம்மளை நேரடியாக கூப்பிட்டு அழைக்கும் போது நீங்கள் என்ன கேட்டீங்க அப்படின்னு நம்ம கேட்குறாரு அப்படின்னா, நான் இதை தான் கேட்டேன் அப்படின்னு நம்ம அந்த நேரத்தில் நம்ம உளராமல் இருக்கிறதுக்கு, நாம் சரியாக பதில் சொல்வதற்கு இந்த மனுக்கள் வந்து நம்மளுக்கு, இந்த மனுக்களின் பிரதி வந்து கண்டிப்பாக நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை நம்ம மிஸ் பண்ணிடவே கூடாது. அதே சமயத்தில் இந்த நீங்கள் கேட்கப்பட்ட கேள்விகள் அல்லாத விஷயங்களை நீங்கள் தகவல் ஆணையத்திட்ட சொல்லவே கூடாது. அதை அவங்க கேட்டால் மட்டும் நாம் ஆம் இல்லை அதுக்கு மட்டும் பதில் சொல்லிடணும். ஸோ இதுக்கு சம்மந்தம் இல்லாத பதிலை நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா நம்மளை தகவல் ஆணையர் வந்து என்ன சொல்வார் அப்படின்னா, நீ சொல்கிறதை கேட்பதற்கு நான் இங்கே இல்லை அப்படிங்கிற மாதிரி பேசுவதற்கான வாய்ப்புகளும் நிறைய இருக்குது. ஏன்னா தகவல் ஆணையத்தில் போன உறவுகள், என்னுடைய நட்பு வட்டத்தில் இருக்கக்கூடிய உறவுகள் நல்லதையும் சந்திச்சிருக்கிறாங்க. ஸோ அந்த பக்கத்துட்டு இருந்து அந் வேறு மாதிரி, அதாவது என்ன சொல்லுவாங்க அப்படின்னா கடிந்து கொள்ளுதல், அதையும் சந்திச்சிருக்கிறாங்க. அந்த அனுபவங்களை தான் உங்களுக்கு நான் சொல்ல வேண்டியிருக்குது. இப்போ கொரோனா டைம், இந்த கொரோனா டயத்தில் ஃபோனில் வந்து விசாரிப்பாங்க. விசாரிக்கும் போது நீங்கள் இதெல்லாம் கரெக்டாக ப்ராப்பராக எடுத்து வச்சுக்கணும். எடுத்து வச்சுட்டு தகவல் ஆணையர் கேட்குறாரு, என்ன சொ சொல்லுங்கள், உங்களுக்கும் நீங்கள் எதுக்கு வந்து இந்த இரண்டாம் மேல்முறை வந்திருக்கிறீங்க அப்படின்னா, சார் நாங்கள் அனுப்பியிருக்க மனுவை கையில் வச்சுட்டு இன்ன காரணத்துக்காக, இன்ன காரணம், ஃபஸ்ட்டு முதல் மனு நீங்கள் அனுப்பியிருக்கீங்களா சார், இதெல்லாம் கேட்டேன், அவர் எனக்கு வந்து இதை தர மாட்டேன், இந்த பதில் எனக்கு தந்திருக்காரு, இல்லை பதிலே தரலை, இவ்வளோ நாட்கள் ஆயிடுச்சு, கடந்துருச்சு. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம ப்ராப்பராக நம்ம சொல்கிறதுக்கு இந்த நகல்கள் நம்ம கையில் வச்சுக்கணும். இன்னொரு விஷயம் என்னென்னா, இப்போ நம்ம ஒரு கறிக்கடைக்கு போகிறோம். கறிக்கடைக்கு போகும்போது ஆட்டுக்கறி இங்கே விற்கிது அப்படின்னா எனக்கு ஆட்டுக்கறி கொடுங்க அப்படின்னு ஆட்டுக்கறி சம்மந்தமாக தான் நம்ம பேசணும். ஆட்டுக்கறி வந்து சரியில்லை, இந்த மாதிரி இருக்குது, ஸோ நல்லது அடுத்த முறை நல்லதாக தர சொல்லுங்கள், இதைத்தான் பேசணும் தவிர அங்கே போய் நின்று மளிகை பொருட்களை பற்றி நம்ம பேசிட்டு கூடாது. எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் வந்து என்னை தனிப்பட்ட முறையில் ஃபோன் பண்ணி மிரட்டினார், எனக்கு எனக்கு வந்து லஞ்சம் கொடுன்னு கேட்டார், என்னைய வந்து ஆள் வச்சு மிரட்டினார், இப்படிலாம் நம்ம போய் அங்கே போய் தகவல் ஆணையத்திட்ட புகார் சொல்லக்கூடாது. ஏன்னா அது அவங்க வழக்குக்கு சம்மந்தமில்லாத ஒரு விஷயம். இது நீங்கள் வந்து செல்ல வேண்டிய அவசியம் இல்லை, நீங்கள் உங்கள் மாவட்ட ஆட்சியர்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணுங்கள் அப்படின்னு உங்கள் போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருப்பாங்க. அதனால இதெல்லாம் சொல்லக்கூடாது. அவங்க கேட்டால் மட்டும்தான் சொல்லணும். என்ன வழக்குக்கு சம்மந்தப்பட்ட தகவல்கள் வருகிறதோ அந்த தகவல்களை மட்டும்தான் நாம் தகவல் ஆணையத்திட்ட சொல்லணும். தகவல் ஆணையர் விசாரிப்பார். நிறைய தகவல் ஆணையர்கள் நல்லவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. உண்மையிலே நல்ல வழக்காக விசாரித்து நம்மளுக்கு தீர்ப்பு சொல்லக்கூடிய நபர்களும் இருக்கிறாங்க. அதாவது சமீபத்தில் என்னுடைய நண்பர் வந்து தகவல் ஆணையர் வரைக்கும் போயிருக்கார். ரெண்டு வழக்கு விசாரணைக்கு வந்துச்சு. அதில் ஒரு வழக்கு விசாரித்த தகவல் ஆணையர் மிக சிறப்பாக இருபது நிமிஷமாக பொது தகவல் அலுவலர் வச்சு செஞ்சு முடிச்சிருக்கிறாரு. ஸோ அந்த ஒரு மகிழ்ச்சி என்னுடைய நண்பருக்கு இருந்துச்சு, அதை என்னோட பகிர்ந்து கொண்டார். அது ஒரு சிறப்பு. ஆனால் இன்னொரு மனு விசாரணைக்கு வந்தபோது இன்னொரு தகவல் ஆணையர் ஸோ என் நண்பரை வந்து கடிஞ்சு கொண்டார். ஸோ என்னப்பா இப்படி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டார். அது அனுபவத்தை என்கிட்ட சொன்னதுனால தான் அந்த அனுபவத்தை உங்களுக்காக நான் பகிர்ந்து கொள்ள வேண்டிய சூழ்நிலை இருக்குது. அதனால நம்ம ஆர்டிஐ அப்பீல் பண்ணுறவங்க தகவல் ஆணையம் வந்து நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுமா, ஆர்டிஐக்கு சப்போர்ட் பண்ணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணும் அப்படின்னு ஒரு பக்கம் சொல்லலாம். இன்னொரு பக்கம் இல்லை, பொது தகவல்கள் தான் அவங்க சப்போர்ட் பண்ணுறாங்களா அப்படின்னு கேட்டால் அதுக்கும் வாய்ப்புகள் ஒரு பக்கம் இருக்க தான் செய்யுது. ஸோ ரெண்டு பக்கம் இருக்குது. அதனால நம்மளுக்கு எந்த நேரத்தில் யார் வந்து நம்மளை வழக்கு விசாரிக்கிறாங்களோ அவங்க ஆணையரை பொறுத்து தான் நம்மளுடைய வழக்குகள் போய் முடிகிறது. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய வழக்குகள் அடுத்த நாள், அதாவது வந்து இப்போ இன்றைக்கி உங்கள் வழக்கு வந்து இன்றைக்கி விசாரிச்சிருக்காங்க, பதினாறாம் தேதி விசாரிச்சிருக்காங்கன்னா பதினேழாம் தேதி பதினெட்டாம் தேதி நீங்கள் போய்ட்டு அந்த வெப்சைட்டை செக் பண்ணணும். தகவல் ஆணையத்தோட வெப்சைட்டை செக் பண்ணி உங்களோட வழக்குகள் பதியப்பட்டிருக்கிறதா, உங்கள் வழக்கோட டீட்டெயில் அதில் வந்திருக்குதா அப்படின்னு நீங்கள் செக் பண்ணணும். வரல அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் மறுபடியும் தகவல் ஆணையத்துக்கு ஒரு புகார் அனுப்பி எங்களுடைய வழக்கு இந்த நாளில் விசாரிக்கப்பட்டதற்கு நாங்கள் என்ன செய்ய இணையத்தில் வரலை, ஸோ ஏன் வரலை அப்படிங்கிற தகவலை நீங்கள் எனக்கு தெரியப்படுத்துங்க கூட கேட்கலாம். அதை பற்றி ஒன்றும் தப்பு கிடையாது. அதனால தயவு செய்து தகவல் அறிவு உரிமை சட்டத்தை பயன்படுத்துகிற உறவுகள் நீங்கள் எல்லாத்தையும் ப்ராப்பராக பண்ணணும். சமீபத்தில் நம்முடைய பத்து ரூபாய் இயக்கத்தோட ஐயா விஸ்வராஜ் அவங்க பேசும்போது ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தார். அதாவது என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போஸ்ட் ஆஃபீஸுக்கும் கொரியர் ஆஃபீஸுக்கும் வித்தியாசம் தெரியாத படித்த இளைஞர்கள் நம்ம நாட்டில் இருக்க தான் செய்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தார். கொஞ்சம் கஷ்டமாகவும் இருந்தது. அந்த சகோதரரை குறித்து நம்ம வேறு மாதிரி சொல்லலை. ஆனால் இந்த அளவுக்கு இன்றைக்கி வந்து கொஞ்சம் நாலேஜ் கம்மியாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். மற்ற விஷயங்களில் இப்போ பாருங்கள், சினிமா, நாடகம், பொழுதுபோக்கு, கேலி கூத்து, கேமு, இதிலெல்லாம் மைண்டை நல்லா செலுத்தி இருபது வருஷம் நான் மறக்காமல் கற்றுக்கிற நாம இந்த பொது நலங்கள் சம்மந்தப்பட்ட சட்ட சட்டத்துறை சம்மந்தப்பட்ட இல்லை மக்களுக்கு தேவையான செய்திகள் சம்மந்தப்பட்ட எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம கேர் பண்ணுறதுல பார்க்குறது முடியும். சமீபத்தில் இப்போ ஒரு ஒரு பையன் யூடியூப்பில் வந்து நடிச்சிட்டு இருக்காங்கிறது அது செம்ம ட்ரெண்டிங்காக போயிட்டே இருக்குது. அதை பாராட்டணும். ஆனால் ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த கண்டென்ட் சொல்கிறாங்கல்ல, அந்த கண்டென்ட் அந்த குழந்தைகளுக்கு கொடுக்கக்கூடாத சில கண்டென்ட்டுகளை வந்து வச்சு எடுக்கிறாங்க. அந்த குழந்தைய அந்த குழந்தை நடிக்கிறத மற்ற குழந்தைகள் பார்க்கும். எப்படின்னா, அந்த பையன் வந்து ஒரு ஒரு பெண் வேடம் போட்டு அந்த பெண்ணை அவரே ரொமான்ஸ் பண்ணுற மாதிரி எடுத்திருக்காரு. மிஞ்சி போனால் ஏழு வயசு ஆறு வயசுக்குள்ளே தான் இருக்கும். அதில் வந்து ரொமான்ஸை பற்றி, பெண்ணோட அழகை பற்றி, லவ் ஸ்டோரியை பற்றி அப்படி கொண்டு வந்து பக்கத்தில் இருக்கவர் அப்படி சைட் அடிக்கும்போது டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி சார் வேறு மாதிரி இருக்குது. அதெல்லாம் வந்து சமூகத்தை திசை திருப்பி கொண்டு போய் எங்கேயோ நிப்பாட்டிடும். அடுத்து குழந்தைகளுக்காக சிறைச்சாலைகள் நாம் அதிகமாக கட்ட வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டு விடுவோம். இதெல்லாம் வந்து யூடியூபர்ஸ் வந்து கவனித்து அதை செய்யாமல் தடுக்கணும். அது யாருடைய பொறுப்பு இருக்குதுன்னு நினைக்கிறீங்க? இது போன்ற சமூக சேவைகள் செய்யக்கூடிய உங்கள் கையில் தான் இருக்குது. நீங்கள் தான் அந்த மாதிரி விஷயங்களை நம்ம சமூகத்தை வரவிடாமல் தடுக்க வேண்டிய சூழ்நிலைக்கு இருக்கிறீங்க. அதனால் தகவல் உரிமை சட்டத்தை பயன்படுத்துகிறவர்கள் மிக கவனமாக பயன்படுத்துங்க. தகவல் ஆணையத்திற்கு நீங்கள் போயிட்டு ஸோ இந்த மாதிரி நீங்கள் முறைமையை பின்பற்றுவீங்கன்னா நல்லாயிருக்கும், சிறப்பாக இருக்கும். மீண்டும் நல்ல தகவலோடு உங்களை அடுத்த காலில் சந்திக்கிறவர்களே, பபாய்.